பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் முதல் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் சமன்பாடுகளின் தொகுப்பு ஒருங்கமைவு உடையதா என்பதை ஆராய்க. ஒருங்கமைவு உடையதாயின் அவற்றை தீர்க்கன்னு நான்கு சப்டிவிஷன்கள் இந்த கேள்வியில கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருங்கமைவு உடையதா என்பதை ஆராய்வதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டு தொகுப்பை அணி வடிவத்தில் முதல்ல எழுதணும். அணி வடிவத்தில் ஏ என்ன, பி என்ன, எக்ஸ் என்னன்னு எழுதிட்டு விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஸ்லாஷ் பி எழுதி அதனுடைய தரம் கணக்கிடணும். ஏறுபடி வடிவில் விரிவுபடுத்தப்பட்ட அணியை மாற்றி தரம் கணக்கிடணும். தரம் கணக்கிடுவதை வச்சு ஏ என்ற அணியின் தரத்தையும் விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஸ்லாஷ் பியின் தரத்தையும் ஒப்பிட்டு ஒருங்கமைவு உடையதா இல்லையான்னு தீர்வு கொடுக்கலாம். அப்படி தீர்வு கணக்கிடுவதற்கு நமக்கு மூன்று நிபந்தனைகள் இருக்கு. முதல் நிபந்தனையா ஏ என்ற அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஸ்லாஷ் பி என்ற அணியின் தரமும் சமமாயிருந்து மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருந்தது அப்படின்னா தொகுப்பானது ஒருங்கமைவு உடையதுன்னு சொல்லிடலாம். தொகுப்பு ஒருங்கமைவு உடையது. அதே போல ஒரே ஒரு தீர்வு அந்த தொகுப்பிற்கு உண்டு, ஒரு தீர்வு உண்டு. இரண்டாவது நிபந்தனையா ஏ என்ற அணியின் தரமும் ஏ ஸ்லாஷ் பி என்ற அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமாயிருந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு குறைவாக இருந்தது அப்படின்னா தொகுப்பானது ஒருங்கமைவு உடையதாக இருக்கும். ஆனால் எண்ணிக்கையற்ற தீர்வுகள் அந்த தொகுப்பிற்கு உண்டு. தொகுப்பு ஒருங்கமைவு உடையது, எண்ணற்ற தீர்வு உண்டு. மூன்றாவது நிபந்தனை, இரண்டின் தரம், அதாவது ஏ என்ற அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஸ்லாஷ் பியின் தரமும் சமமற்று இருந்தது அப்படின்னா தொகுப்பு ஒருங்கமைவு அற்றது, தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். தொகுப்பு ஒருங்கமைவு அற்றது, அந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வு இல்லை. இது மூன்று நிபந்தனைகள். இதை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நான்கு சமன்பாடுகளுக்கு தீர்வு கணக்கிடுவோம். முதல் சமன்பாடானது முதல் சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய மூன்று சமன்பாடுகள் எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் இரண்டு இசட் ஈக்குவல் டு இரண்டு கமா இரண்டு எக்ஸு ப்ளஸ் ஒய் ப்ளஸ் நாலு இசட் ஈக்குவல் டு ஏழு கமா நாலு X minus Y plus Z equal to நான்கு. அணி வடிவத்தில் எழுதுறேன்னா ஏ என்ற அணியானது மூன்று சமன்பாடுகளிலும் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்கள். முதல் சமன்பாட்டில் ஒன்று மைனஸ் ஒன்று இரண்டு, இரண்டாவது சமன்பாட்டில் இரண்டு ஒன்று நான்கு, மூன்றாவது சமன்பாட்டில் நான்கு மைனஸ் ஒன்று ஒன்று.
பி என்ற அணியானது மூன்று சமன்பாடுகளிலும் இருக்கக்கூடிய மாறிலி மதிப்புகள் இரண்டு ஏழு நான்கு. கேபிட்டல் எக்ஸ் என்பது மாறிகளை குறிப்பிடும். மூன்று மாறிகள் எக்ஸ் ஒய் இசட் ஆகும். மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மூன்று இருக்குது சமன்பாட்டு தொகுப்புல. மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மாறிகளின் எண்ணிக்கை என்னன்னு குறிப்பிடுவோம். அந்த எண்ணின் மதிப்பானது மூன்று மாறிகள் ஸ்மால் எக்ஸ் ஒய் இசட்டுன்னு இருக்குது. அடுத்து விரிவுபடுத்தப்பட்ட அணி கொடுக்கலாம். விரிவுபடுத்தப்பட்ட அணியானது ஏ ஸ்லாஷ் பி. மூன்று சமன்பாடுகளிலும் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்கள் ஏ என்ற அணியானது ஒன்று மைனஸ் ஒன்று இரண்டு, இரண்டு ஒன்று நான்கு, நான்கு மைனஸ் ஒன்று ஒன்று, ஒரு ஸ்லாஷு. பி என்ற அணியானது இரண்டு ஏழு நான்கு. இதற்கு சமான அணி ஏறுபடி வடிவில் இதை மாற்றணும் அப்படின்னா பிரதான மூலைவிட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய மூன்று எண்களையும் நம்ம ஜீரோ பண்ணணும். அதாவது இரண்டு நான்கு மைனஸ் ஒன்று இந்த மூன்று இடத்துலையும் இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணணும். அதை முதல் ஆர் டூலையும் ஆர் த்ரீலையும் இருக்கக்கூடிய முதல் மதிப்பை ஜீரோ பண்ணணும் அப்படின்னா ஆர் ஒன்னை எடுத்துக்கலாம். ஆர் ஒன்னில் ஒன்று இருந்ததுன்னா ஆர் டூ ஆர் த்ரீல இருக்கக்கூடிய முதல் மதிப்புகளை ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். ஆர் டூவில் ஆர் ஒன்னில் ஒன்று இருக்கிறதுனால டைரெக்டாக நிபந்தனை எழுதிட்டோம்னா முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. முதல் நிறை அப்படியே எழுதிடலாம். ஒரு ஸ்லாஷு ஆர் டூ கிவ்ஸ் இரண்டுன்னு இருக்குது. ஒன்றை ரெண்டால் பெருக்கணும்னா ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோவாகும். ஆர் டூ மைனஸ் இரண்டு R one. R three gives R three minus நாலு ஆர் த்ரீல இருக்குது. ஒன்று நாலால் பெருக்கி ஒரே குறியாக இருக்கிறதுனால கழிச்சுக்கலாம். மைனஸ் நாலு ஆர் ஒன், ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. அடுத்தடுத்த மதிப்புகள் ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஆர் ஒன்னில் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு மூன்று. அடுத்து ஆர் டூவில் நாலு இருக்குது. நாலு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஆர் ஒன்னில் ரெண்டு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு மைனஸ் நாலு ஜீரோவாகும். அடுத்த மதிப்பு ஆர் டூவில் ஏழு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு ஏழு மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு மூன்று. ஆர் த்ரீயில் முதல் மதிப்பு நாலு, நாலு மைனஸ் நாலு ஜீரோவாயிடுது. அதுக்காக தான் நிபந்தனையை எழுதணும். அடுத்தடுத்த உறுப்புகள் மைனஸ் ஒன்று ஆர் த்ரீயில் மைனஸ் நாலு பெருக்கல் ஆர் ஒன்னில் மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு நாலு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மூன்று. அடுத்த எண் ஒன்று மைனஸ் நாலு பெருக்கல் ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய மதிப்பானது இரண்டு, நாலு ஒன்று மைனஸ் எட்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஏழு. அடுத்த எண்கள் நாலு மைனஸ் நாலு பெருக்கல் ஆர் ஒன்னில் ரெண்டு, நாலு மைனஸ் எட்டு நாலு ரெண்டு எட்டு மதிப்பு மைனஸ் நான்கு, மைனஸ் ஏழு மைனஸ் நான்கு.
அடுத்து பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளில் பார்த்துட்டோம்னா இந்த மூன்று இருக்கக்கூடிய இடத்த ஆர் த்ரீல இருக்கக்கூடிய இரண்டாவது மதிப்பை ஜீரோ பண்ணணும். அந்த இரண்டாவது மதிப்பை ஜீரோ பண்ண ஆர் ஒன்னை எடுக்கக்கூடாது, ஆர் டூவை எடுத்து தான் ஜீரோ செய்யணும். ஆர் டூலையும் மூணு இருக்கிறதுனால டைரெக்டாக மூணு மைனஸ் மூணுன்னா ஜீரோவாயிடும். எனவே ஆர் ஒன் மற்றும் ஆர் டூவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாததுனால அந்த இரண்டு நிறைகளையும் அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ஜீரோ மூணு ஜீரோ மூணு. நிபந்தனையானது R three gives R three minus R two, zero minus zero zero, மூணு மைனஸ் மூணு ஜீரோ, மைனஸ் ஏழு மைனஸ் ஜீரோ எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஏழு. அடுத்த உறுப்பு ஆர் த்ரீயில் மைனஸ் நாலு இருக்குது, மைனஸ் நாலு மைனஸ் ஆர் டூவில் மூணுன்னு இருக்குது, மைனஸ் நாலு மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஏழு. பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ கொண்டு வந்துட்டோம். இனி சமன்பாடா சமன்பாட்டு அமைப்பில் இந்த கடைசி சமான அணியை எழுதிக்கலாம். அப்படி சமன்பாட்டு அமைப்பில் எழுதுகிறோம் அப்படின்னா முதல் சமன்பாடானது எக்ஸு மைனஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு இசட் ஈக்குவல் டு இரண்டு. இரண்டாவது நிறையில் எக்ஸ் மற்றும் இசட்டின் கெழுக்கள் ஜீரோவாக இருக்குது. அப்போ மூணு ஒய் ஈக்குவல் டு மூன்று, மூணு ஒய் ஈக்குவல் டு மூன்று. இது சமன்பாடு ஒன்று. அடுத்து சமன்பாடு இரண்டு. மூன்றாவது சமன்பாட்டில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் கெழுக்கள் ஜீரோவாக இருக்குது, மைனஸ் ஏழு இசட் ஈக்குவல் டு மைனஸ் ஏழு. இது சமன்பாடு மூன்று. சமன்பாட்டிற்கு தீர்வு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா ஏ என்ற அணியின் தரத்தையும் ஏ ஸ்லாஷ் பி என்ற அணியின் தரத்தையும் ஒப்பிடலாம். முதல் மூன்று நிரல்கள் ஏ என்ற அணியை குறிப்பிடும். எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியமாகாததுனால அணியின் தரம் எப்படி கொடுப்போம்? பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை தான் அணியின் தரமாகும். முழுவதும் பூஜ்ஜியமாகாததுனால ரோ ஆஃப் ஏயின் தரமானது மூன்று, ஏ என்ற அணியின் தரம் மூன்று. இதே போல் ஏ ஸ்லாஷ் பி விரிவுபடுத்தப்பட்ட அணி முழுதையும் எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கேயும் எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியமாகாததுனால அதனுடைய தரமும் மூன்று. Row of A slash B equal to மூன்று. இரண்டின் தரங்களும் சமம். Row of A equal to row of A slash B equal to சமமான மதிப்புகளாக இருக்கும் மூன்று. மூன்று என்பது என்ன, அதாவது மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமம். எனவே தொகுப்பு ஒருங்கமைவு உடையது. தொகுப்பு ஒருங்கமைவு உடையது. ஒரே ஒரு தீர்வு தொகுப்பிற்கு உண்டு. ஒரே ஒரு தீர்வு உண்டு. அந்த ஒரு தீர்வு எப்படி கணக்கிடலாம்? மூன்று சமன்பாடுகளிலிருந்து மதிப்புகளை கணக்கிட்டுக்கலாம். இதில் மூன்றாவது சமன்பாட்டிலிருந்து மைனஸ் ஏழு இசட் ஈக்குவல் டு மைனஸ் ஏழுல மைனஸ் ஏழு மைனஸ் ஏழு இடது பக்கமும் வலது பக்கமும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒரு முறை, இப்போ இசட் ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று.
அடுத்து இரண்டாவது சமன்பாட்டில் ஒய் மட்டும்தான் இருக்குது. மூணு ஒய் ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது மூணு மூணு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒரு முறை ஒய் ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று. எக்ஸின் மதிப்பு தான் தெரியாது. இசட் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை எக்ஸில் பிரதியிடலாம், அதாவது முதல் சமன்பாட்டில் பிரதியிடலாம். ஒய் ஈக்குவல் டு ஒன்று கமா இசட் ஈக்குவல் டு ஒன்று என ஒன்றில் பிரதியிட. முதல் சமன்பாட்டில் எக்ஸு மைனஸ் ஒய், ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு இசட், இசட்டுக்கு ஒன்று ஈக்குவல் டு இரண்டு, எக்ஸு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு இரண்டு, எக்ஸு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு இரண்டு, ப்ளஸ் ஒன்னானது வலது பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் ஒன்று, எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று. தேர்ஃபோர் சமன்பாட்டின் தீர்வானது எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று, ஒய் ஈக்குவல் டு ஒன்று மற்றும் இசட் ஈக்குவல் டு ஒன்று ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று சமன்பாடுகள் மூணு x plus y plus z equal to இரண்டு கமா எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் இர இரண்டு இசட் ஈக்குவல் டு ஒன்று கமா ஏழு எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் நாலு இசட் ஈக்குவல் டு ஐந்து. சமன்பாட்டின் அணி வடிவமானது ஏ ஈக்குவல் டு ஏ என்ற அணியானது மாறிகளின் கெழுக்களை குறிப்பிடும் மூன்று ஒன்று ஒன்று, இரண்டாவது சமன்பாட்டில் ஒன்று மைனஸ் மூன்று இரண்டு, மூன்றாவது சமன்பாட்டில் ஏழு மைனஸ் ஒன்று நான்கு. அடுத்து பி என்பது மாறிலி மதிப்புகள் மூன்று சமன்பாடுகளிலும் இரண்டு ஒன்று ஐந்து. கேபிட்டல் எக்ஸ் என்பது மூன்று மாறிகள் எக்ஸு ஒய் இசட்டு. விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதலாம் இதிலிருந்து. அதே சமயம் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையை முதல்ல எழுதிடலாம். மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையானது மூன்று. அதாவது எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிற மூன்று மாறிகள் இருக்குது. விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஸ்லாஷ் பி ஆனது ஏ என்ற அணியை முதல்ல எழுதிக்கிறோம். மூன்று ஒன்று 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 மைனஸ் மூன்று இரண்டு ஏழு மைனஸ் ஒன்று நான்கு. அதனோட பி என்ற அணியை இணைக்கிறோம் இரண்டு ஒன்று ஐந்து. பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணணும். ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய முதல் மதிப்பானது ஒன்று இருந்ததுன்னா ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். ஆர் டூ இரண்டாவது நிறையில ஒன்று இருக்கிறதுனால முதல் நிபந்தனையை ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் இடம் மாற்றிக்கலாம். செய்ய வேண்டிய நிபந்தனை என்ன? R one interchanging R two பயன்படுத்துகிறோம். ஆர் டூவை ஆர் ஒன்னில் கொடுக்குறோம் ஒன்று. ஆர் டூவை ஆர் ஒன்னில் ஆர் ஒன்னை ஆர் டூவாக எழுதிக்கிறோம் மூன்று ஒன்று ஒன்று இரண்டு. மூன்றாவது நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதை அப்படியே எழுதிடுறோம். இனி ஆர் ஒன்னை பயன்படுத்தி ஆர் டூலையும் ஆர் த்ரீலையும் இருக்கக்கூடிய முதல் மதிப்பை ஜீரோ பண்ணணும். அப்படி முதல் மதிப்பை ஜீரோ பண்ணுறதுக்கு ஆர் டூவில் மூணுன்னு இருக்குது, ஆர் ஒன்னை மூணால் பெருக்கிக்கலாம். ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிடலாம். ஆர் ஒன்னில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதை அப்படியே எழுதிடுறோம்.
R two gives R two minus மூணு ஆர் ஒன். ஆர் த்ரீயில் முதல் மதிப்பை ஜீரோ செய்வதற்கான நிபந்தனை ஆர் த்ரீயில் ஏழு இருக்குது, ஆர் ஒன்னை ஏழால் பிரிக்கலாம், மைனஸ் ஏழு ஆர் ஒன், மூணு மைனஸ் மூணு ஜீரோ. அடுத்தடுத்த மதிப்புகளுக்கு சுருக்கிறப்ப ஆர் டூ ஒன்று மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன்னில் மைனஸ் மூணு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, மும்மூணு ஒன்பது ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு பத்து. ஆர் டூவில் ஒன்று மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன்னில் ரெண்டு, மூ ரெண்டு ஆறு, மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஐந்து. அடுத்த எண் ஆர் ஆர் டூவில் இரண்டு மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன்னில் ஒன்று, ரெண்டு மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று. ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ மைனஸ் ஏழு ஆர் ஒன், ஏழு மைனஸ் ஏழு எனும் பொழுது ஜீரோவாகும். ஏழு பெருக்கல் ஆர் ஒன் எனும் பொழுது முதல் மதிப்பு ஜீரோ. அடுத்தடுத்த உறுப்புகள் கணக்கிடுறப்ப மைனஸ் ஒன்று மைனஸ் ஏழு பெருக்கல் ஆர் ஒன்னில் மைனஸ் மூணு, மூவேழு இருபத்தி ஒன்று ப்ளஸ் இருபத்தி ஒன்று மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இருபது. அடுத்து நாலு மைனஸ் ஏழு பெருக்கல் ஆர் ஒன்னில் இரண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, நாலு மைனஸ் பதினாலு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் பத்து. ஆர் த்ரீயில் ஐந்து மைனஸ் ஏழு பெருக்கல் ஒன்று, ஓரேழு ஏழு, ஏழு ஐந்து மைனஸ் ஏழு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் இரண்டு. ஆர் டூவில் இரண்டாவது மதிப்பை அடுத்து ஜீரோ பண்ணணும். பிரதான மூலை விட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணுறதுக்கு ஆர் டூவை பயன்படுத்தி தான் ஜீரோ பண்ணுறோம். ஆர் டூவில் பத்து இருக்குது, பத்து ரெண்டால் பெருக்கணும்னா இருபதுன்னு ஆகிடும். இருபது மைனஸ் இருபது எனும் பொழுது ஜீரோ. எனவே ஆர் ஒன் மற்றும் ஆர் டூவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதுனால இரண்டு நிறைகளையும் அப்படியே எழுதிடுறோம். ஆர் த்ரீயில் ஜீரோ பண்ணுறதுக்கு உண்டான நிபந்தனையாக R three gives R three minus R டூவை ரெண்டால் பெருக்கிறோம், ரெண்டு ஆர் டூ ஜீரோ, இருபது மைனஸ் இருபதுங்கிறப்ப ஜீரோ ஆகிடும். அடுத்தடுத்த மதிப்புகள் ஆர் த்ரீயில் மைனஸ் பத்து மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஆர் டூவில் மைனஸ் ஐந்து, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பத்து, மைனஸ் பத்து ப்ளஸ் பத்து எனும் பொழுது மதிப்பு ஜீரோ. ஆர் த்ரீயில் மைனஸ் இரண்டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று, minus into minus plus minus ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஜீரோ. எனவே row of A equal to row of A slash B equal to இரண்டின் தரங்களும் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா ஏ வரைக்கும் எடுத்துட்டோம் அப்படின்னாலும் முதல் மூன்று முதல் இரண்டு நிறைகள் தான் நமக்கு பூஜ்ஜியமற்ற நிறையாக இருக்குது. மூன்றாவது நிறை முழுவதுமே பூஜ்ஜியமாயிடுச்சு. எனவே ஏ என்ற அணியின் தரமும் மூன்றாக இருக்குது. விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஸ்லாஷ் பி எடுத்தாலும் மூன்றாவது நிறை முழுவதும் பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கையானது இரண்டு. அப்போ ரோ ஆஃப் ஏ மற்றும் ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியின் தரமானது சமமாக இருக்குது. ஆனால் மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை என்னை விட குறைவாக இருக்குது. அப்படி குறைவாக இருந்தது அப்படின்னா தொகுப்பு ஒருங்கமைவு உடையதாக இருக்கும், எண்ணிக்கையற்ற தீர்வுகள் உண்டு. அதை எழுதிக்கலாம். தொகுப்பு ஒருங்கமைவு உடையது, எண்ணிக்கையற்ற தீர்வுகள் உண்டு. தரமானது இரண்டு லெஸ் தென் த்ரீ, மூணை விட ஒரு எண்ணு கம்மியாக இருக்கிறதுனால மூன்று மாறிகளில் ஏதேனும் ஒரு மாறிக்கு பதிலாக ஒரு மாறிலி மதிப்பை பிரதியிடலாம். அப்படி பிரதியிடுறோம்னா இசட் ஈக்குவல் டு கே என்க. எக்ஸோ ஒய்யோ இசட்டோ ஏதாவது ஒரு மாறிலிக்கு பதிலாக ஒரு மாறிலி மதிப்பை பிரதியிடுறோம். கடைசி சமான அணியை சமன்பாட்டு அமைப்புக்கு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா முதல் சமன்பாடானது எக்ஸு மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் ரெண்டு இசட் ஈக்குவல் டு மாறிலி மதிப்பு ஒன்று. இரண்டாவது சமன்பாட்டில் எக்ஸின் கீழ் ஜீரோ, ஒய் ஆனது பத்து ஒய் மைனஸ் ஐந்து இசட் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. இது சமன்பாடு ஒன்றுன்னு கொடுத்துடலாம். அடுத்த ஒன்று சமன்பாடு இரண்டு. இந்த சமன்பாட்டில் இசட்டுக்கு கேன்னு பிரதியிடுறோம். இரண்டாவது சமன்பாட்டில் இசட் ஈக்குவல் டு கேன்னு பிரதியிடுறப்ப பத்து ஒய் மைனஸ் ஐந்து கே ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, பத்து ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஐந்து கே வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் ஐந்து கேன்னு ஆகிடும். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஐந்து கே. இப்போ ஒய் ஈக்குவல் டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய பத்து வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல்ல வந்துடும் ஒன்று பை பத்து பெருக்கல் பாசிட்டிவ் நம்பரை ஃபஸ்ட் எழுதுகிறோம் ஒன்று பை பத்து பெருக்கல் ஐந்து கே மைனஸ் ஒன்று. இது ஒய்யின் மதிப்பாகும். எக்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். முதல் சமன்பாட்டில் மதிப்பு பிரதியிடலாம். முதல் சமன்பாட்டில் கொடுக்குறப்ப எக்ஸ் மைனஸ் மூணு ஒய், ஒய்க்கு பதிலாக ஒன்று பை பத்து பெருக்கல் ஐந்து கே மைனஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு இசட்டு, இசட்டுக்கு பதிலாக கேன்னு கொடுக்குறோம் ஈக்குவல் டு ஒன்று. எக்ஸ் மைனஸ் இதை சுருக்கலாம். எக்ஸு ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்று, மைனஸ் ஆனது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். ப்ளஸ் மூணு பெருக்கல் ஒன்று பை பத்துங்கிறப்ப மூணு பை பத்து பெருக்கல் ஐந்து கே மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு கே வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ரெண்டு கேன்னு ஆகும். இந்த இந்த மதிப்புகளை சுருக்கிறப்ப ஒன்று ப்ளஸ் மூவஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் பதினைந்து கே மைனஸ் ஓர் மூணு மூணு பை பத்து மைனஸ் ரெண்டு கே. இந்த மதிப்புகளையும் சுருக்கிறோம் அப்படின்னா கிடைக்கக்கூடியது ஒன்று ப்ளஸ்ஸு ஐந்து பதினைந்து கே மைனஸ் மூணு, பத்தால் பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப மதிப்பு மைனஸ் இருபது கே பை பத்து. அடுத்து கிராஸ் மல்டிபிள் பண்ணி பத்தை காமனாக கொண்டு வரோன்னா ஒன்றை பத்தால் பெருக்கிறோம்னா பத்து ப்ளஸ் பதினைந்து கே மைனஸ் இருபது கே எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஐந்து கே. இதை அப்படியே எழுதிக்கிறோம். பதினைந்து கே மைனஸ் மூன்று மைனஸ் இருபது கே பை பத்து. பத்து மைனஸ் மூன்று ஏழு, பதினைந்து மைனஸ் இருபது எனும் பொழுது மைனஸ் ஐந்து கே பை பத்து. எனவே எக்ஸ் என்ற மாறியின் மதிப்பானது ஒன்று பை பத்து பெருக்கல் ஏழு மைனஸ் ஐந்து கே. இதை கொடுத்துடலாம். எனவே தீர்வானது தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை பத்து பெருக்கல் ஏழு மைனஸ் ஐந்து கே, ஒய் ஈக்குவல் டு ஒன்று பை பத்து பெருக்கல் ஐந்து கே மைனஸ் ஒன்று மற்றும் இசட் ஈக்குவல் டு கேன்னு கொடுக்கலாம். இதில் கே என்பது ஏதேனும் ஒரு மெய்யெண், எனவே கே பிலாங்ஸ் டு ஆறுன்னு கொடுத்துடலாம். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். சமன்பாடானது இரண்டு எக்ஸு ப்ளஸ் இரண்டு Y plus Z equal to ஐந்து comma X minus Y plus Z equal to ஒன்று கமா மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு இசட் ஈக்குவல் டு நான்கு. சமன்பாட்டு தொகுப்பு அணி வடிவத்தில் எழுதுகிறோம். ஏ என்ற அணியானது இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று மூன்று ஒன்று இரண்டு. பி என்ற அணியானது ஐந்து ஒன்று நான்கு. கேபிட்டல் எக்ஸ் மாறிகளை குறிப்பிடும். மூன்று மாறிகள் எக்ஸு ஒய் இசட்டு. சமன்பாட்டு தொகுப்பில் இருக்கக்கூடிய மாறிகளின் எண்ணிக்கையை எடுத்து எழுதிடலாம். மாறிகளின் எண்ணிக்கை மூன்று. ஏ ஸ்லாஷ் பி விரிவுபடுத்தப்பட்ட அணியானது ஏ என்ற அணியோடு பியை இணைக்கிறோம். ஏ என்ற அணியானது இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று மூன்று ஒன்று இரண்டு. அதனோட பி என்ற அணியை இணைக்கிறப்ப ஐந்து ஒன்று நான்கு. முதல் உறுப்பு பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணி ஏறுபடி வடிவில் அணியை மாற்றணும். முதல் உறுப்பு ஒன்று இருந்ததுன்னா ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்துட்டோம்னா இரண்டாவது நிறையில் ஒன்று இருக்கிறதுனால ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் முதல்ல இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று செய்யக்கூடிய நிபந்தனை R one interchanging R two. இரண்டு இரண்டு ஒன்று ஐந்து மூன்று ஒன்று இரண்டு நான்கு. ஆர் ஒன்னில் முதல் நிறை அப்படியே எடுத்துக்கிறோம். ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று ஒன்று. ஆர் டூவில் செய்யக்கூடிய நிபந்தனை ஆர் ஒன்று ஒன்று ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ ஆகிடும். முதல் எண் ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிக்கிறோம். ஆர் டூ மைனஸ் இரண்டு ஆர் ஒன். ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய முதல் மதிப்பை ஜீரோ பண்ணுறதுக்கு உண்டான நிபந்தனை ஆர் த்ரீயில் மூணுன்னு இருக்குது. ஆர் ஒன்னை மூணால் பெருக்கிக்கிறோம். ஆர் த்ரீ மைனஸ் மூணு ஆர் ஒன் ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. அடுத்தடுத்த எண்களுக்கு தீர்வு கணக்கிடுறோங்கிறப்ப ஆர் டூவில் ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ்ஸு ஓ ரெண்டு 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 ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மூன்று. ரெண்டு பெருக்கல் அடுத்தடுத்த மதிப்புகள் கணக்கிடுறப்ப ஆர் டூவில் ரெண்டுன்னு இருக்குது. ரெண்டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஆர் ஒனில் மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு. ஆர் டூவில் ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஆர் ஒனில் ஒன்று, ஒன்று மைனஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று. ஆர் டூவில் இருக்கக்கூடிய மதிப்பு ஐந்து மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஆர் ஒனில் ஒன்று, ஐந்து மைனஸ் ரெண்டு மூன்று. ஆர் த்ரீக்கு வரும் முதல் மதிப்பு மூணு மைனஸ் மூணு ஜீரோவாயிடும். அடுத்தடுத்த மதிப்புகள் ஒன்று மைனஸ் இரண்டு பெருக்கல் மூன்று பெருக்கல் ஆர் ஒனில் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு மூணு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு நான்கு. இரண்டு மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒனில் ஒன்று, ரெண்டு மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று. நான்கு மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒனில் ஒன்று, நாலு மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு ஒன்று. அடுத்து ஜீரோ பண்ணக்கூடியது ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய இரண்டாவது மதிப்பு. ஆர் டூவை பயன்படுத்தி தான் ஜீரோ பண்ணணும். ஆர் டூலையும் நான்கு இருக்கிறதுனால டைரெக்டாக நாலு மைனஸ் நாலு ஜீரோ ஆகிடும். முதல் இரண்டு நிரல்கள்லையும் நிறைகள்லையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறப்ப முதல் இரண்டு நிறையும் அப்படியே எழுதிடலாம். ஜீரோ நான்கு மைனஸ் ஒன்று மூன்று. ஆர் த்ரீயில் இரண்டாவது உறுப்பை ஜீரோ செய்வதற்கான நிபந்தனை R three minus R two. Zero minus zero zero, நாலு மைனஸ் நாலு ஜீரோ, மைனஸ் ஒன்று. அடுத்தடுத்த எண்களுக்கு கணக்கிடுறப்ப மைனஸ் ஒன்று மைனஸ் ஆஃப் ஆர் டூவில் மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாகும் ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். இப்போ மதிப்பு ஜீரோ. அடுத்த எண் ஒன்று ஆர் த்ரீயில் மைனஸ் ஆர் டூ, ஆர் டூவில் மூணு, ஒன்று மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் இரண்டு. இதற்கு தரம் கணக்கிடுறோம். ஏறுபடி வடிவில் கொண்டு வந்தாச்சு. தரம் கணக்கிடுறப்ப முதல் மூன்று நிரல்கள் ஏ என்ற அணியை எடுக்கிறோம். முதல் மூன்று நிரல்களும் எடுக்கிறப்ப அதன் தரமானது மூன்றாவது நிறை முழுவதுமாக பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை தான் தரம். எனவே ஏ என்ற அணியின் தரம் இரண்டு. ஏ ஸ்லாஷ் பி நான்கு நிரல்களையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப எந்த ஒரு நிறையும் முழுவதுமாக பூஜ்ஜியம் ஆகாததுனால விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமானது மூன்று. ஏ என்ற அணியின் தரமும் ஏ ஸ்லாஷ் பி என்ற அணியின் தரமும் சமமற்று இருக்கு. Row of A is not equal to row of A slash பின்னு கொடுத்துடலாம். இரண்டும் சமமற்று இருந்தது அப்படின்னா தொகுப்பு ஒருங்கமைவற்றது, தீர்வு இல்லைன்னு சொல்லிடலாம். தேர்ஃபோர் தொகுப்பு ஒருங்கமைவு அற்றது, தீர்வு இல்லை. சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வு இல்லை. அடுத்து நான்காவது சப்டிவிஷன். அதில் இருக்கக்கூடிய மூன்று சமன்பாடுகள் இரண்டு x minus y plus z equal to இரண்டு கமா ஆறு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் மூணு இசட் ஈக்குவல் டு ஆறு கமா நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் ரெண்டு இசட் ஈக்குவல் டு நான்கு. மூன்று சமன்பாடுகளையும் அணி வடிவத்துக்கு எழுதுகிறோம். ஏ என்ற அணியானது முதல் நிறையானது இரண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, இரண்டாவது சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்கள் ஆறு மைனஸ் மூன்று மூன்று. மூன்றாவது சமன்பாட்டில் நாலு மைனஸ் இரண்டு இரண்டு. பி என்ற அணியானது மாறிலி மதிப்புகளை குறிப்பிடும். இரண்டு ஆறு நான்கு மூன்று சமன்பாடுகளிலும் இருக்கக்கூடிய மாறிலி மதிப்புகள். கேபிட்டல் எக்ஸ் என்பது மாறிகள் எக்ஸ் ஒய் இசட்டு. மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையானது மூன்று மாறிகள். மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மூன்று. விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஸ்லாஷ் பி எழுதுகிறோம். ஏ என்ற அணியோட பியை இணைக்கிறோம். இரண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, ஆறு மைனஸ் மூன்று மூன்று, நான்கு மைனஸ் இரண்டு இரண்டு. இந்த ஏ என்ற அணியோட பி என்ற அணியை இணைக்கிறப்ப மதிப்பானது இரண்டு ஆறு நான்கு. முதல் மதிப்பு பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணணும். முதல் மதிப்பு ஒன்று இருந்தது அப்படின்னா ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். ஒன்று இல்லை, முதல் மதிப்பாக இரண்டுன்னு இருக்குது. எனவே அந்த இரண்டை பயன்படுத்தி தான் நம்ம ஜீரோ பண்ணணும். அதற்கு முன்னாடி பார்த்துட்டோம்னா ஆர் டூவில் இருக்கக்கூடிய ஆறு மைனஸ் மூன்று மூன்று ஆறு அப்படிங்கிற எண்கள் அனைத்துமே மூன்றால் வகுப்படும். ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய நான்கு மதிப்புகளுமே இரண்டால் வகுப்படும். அப்படிங்கிறதுனால அந்த மதிப்புகளை நம்ம வகுத்துக்கலாம். முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இங்கே செய்யலை, இரண்டு. ஆர் டூவில் இருக்கக்கூடிய அனைத்து மதிப்புகளும் மூன்றால் வகுப்படுங்கிறதுனால நிபந்தனை R three by three, R த்ரீயை R two by three, R த்ரீயில் இருக்கக்கூடிய மதிப்புகள் இரண்டால் வகுப்படுங்கிறதுனால ஆர் த்ரீ பை டூன்னு எழுதிக்கிறோம். மூ ரெண்டு ரெண்டு மூணு ஆறு, ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. நாலை ரெண்டால் வகுக்கிறப்ப மதிப்பு ரெண்டு, ரெண்டு ரெண்டால் வகுக்கிறப்ப ஒன்று, மைனஸ் ஒன்று ஒன்று, நாலு பை ரெண்டு எனும் பொழுது மதிப்பு இரண்டு. இனி ஆர் டூ மற்றும் ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய முதல் மதிப்பை ஜீரோ செய்யணும். மூன்று மதிப்புகளுமே இரண்டு இரண்டு இரண்டுன்னு சமமாக தான் இருக்குது. எனவே டைரெக்டாகவே ஜீரோ பண்ணிக்கிட்டோம்னா ஜீரோ ஆகிடும். முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் கொடுக்கல, முதல் நிறை அப்படியே எழுதிட்டோம். ஆர் டூவில் முதல் மதிப்பை ஜீரோ செய்வதற்கான நிபந்தனை R two minus R one, R த்ரீயில் முதல் மதிப்பை ஜீரோ செய்வதற்கான நிபந்தனை ஆர் த்ரீ மைனஸ் ஆர் ஒன்னு கொடுத்துக்கலாம். ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ ஆகிடும். அடுத்தடுத்த மதிப்புகளுக்கு கணக்கிடுறப்ப மைனஸ் ஒன்று, ஆர் டூவில் மைனஸ் ஒன்று, மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகும். அப்போ மதிப்பு ஜீரோ. ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ, ரெண்டு மைனஸ் ரெண்டு zero. R three minus R one, ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ, மைனஸ் ஒன்று, மைனஸ் ஆஃப் ஆர் ஒனில் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும், minus into minus plus, minus ஒன்று ப்ளஸ் ஒன்று மதிப்பு ஜீரோ. ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ, ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ.
ஏ என்ற அணியின் தரம்னு பார்க்குறப்ப கடைசி இரண்டு நிறைகள் முழுவதும் பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை ஒன்று. எனவே ஏ என்ற அணியின் தரம் ஒன்று. ஏ ஸ்லாஷ் பி எடுத்தாலும் கடைசி இரண்டு நிறைகள் முழுவதும் பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால அதனுடைய தரமும் நமக்கு ஒன்று தான். இரண்டின் தரங்களும் சமமாக இருக்கு. Row of A equal to row of A slash B equal to அணியின் தரம் சமமாக இருக்குது. அதே சமயம் மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மூன்றுக்கு குறைவாக இருக்குது. மூன்று என்பது மாறிகளின் எண்ணிக்கை என்ன குறிப்பிடும். அந்த மூன்றுக்கு குறைவாக இருக்கிறதுனால தீர்வு எப்படி சொல்லலாம்? தொகுப்பு ஒருங்கமைவு உடையதா அமையும். ஒருங்கமைவு உடையது, எண்ணிக்கையற்ற தீர்வுகள் உண்டு. எண்ணிக்கையற்ற தீர்வுகள் உண்டு. அந்த எண்ணிக்கையற்ற தீர்வுகள் கணக்கிடுவதற்கான நிபந்தனைன்னு பார்த்துட்டோம்னா மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு இரண்டு எண்கள் கம்மியாக இருக்குது, ஒன் லெஸ் தென் த்ரீன்னு. எனவே சமன்பாட்டில் இரண்டு மாறிகளுக்கு பதிலாக இரண்டு மாறிலி மதிப்புகளை பிரதியிடலாம். அப்படி இரண்டு மாறிலிகளை பிரதியிடுறப்ப ஒய் ஈக்குவல் டு எஸ் மற்றும் இசட் ஈக்குவல் டு டி என்க. இரண்டு மாறிகளுக்கு பதிலாக இரண்டு மாறிலிகளை பிரதியிடலாம். கடைசி சமான அணியில இருந்து சமன்பாட்டு அமைப்பு எழுதுகிறோம் அப்படின்னா இறுதி ரெண்டு நிறையும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாயிடுச்சுங்கிறதுனால பூஜ்ஜியமற்ற முதல் நிறைய சமன்பாட்டு அமைப்புக்கு எழுதிட்டோம் அப்படின்னா சமன்பாடானது இரண்டு x minus y plus z equal to மாறிலி மதிப்பு இரண்டு. இரண்டு எக்ஸு ஒய்யுக்கு பதிலாக எஸ்ன்னு பிரதியிடுறோம், இசட்டுக்கு பதிலாக டீன்னு பிரதியிடுறோம், ஈக்குவல் டு இரண்டு. இப்போ இரண்டு எஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இரண்டு மைனஸ் எஸ் வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் எஸ், ப்ளஸ் டி வலது பக்கம் போகிறப்ப minus t. X equal to பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டு வலது பக்கம் வரப்ப வகுத்தல் ஆயிடும், ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு plus s minus t. Therefore தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை இரண்டு பெருக்கல் ரெண்டு plus s minus t comma y equal to s மற்றும் இசட் ஈக்குவல் டு டி ஆகும். இதில் எஸ் மற்றும் டி என்பது ஏதேனும் ஒரு மெய்யெண்கள். எனவே s comma t belongs to ஆறுன்னு கொடுத்துடலாம். Thank you.